Hello friends, welcome back Speednews channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் மாதத்துடைய 26ஆம் தேதி ரொம்ப முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 10ஆம் நாள். அதே போல் அந்த நாள் வந்து கிழமை என்ன வருதுன்னா திங்கக்கிழமையாக வருது. ஸோ வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. 2024 இன்னொரு ஒரு முக்கியமான ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். இந்த 2024 பல ஸ்பெஷல் திங்கக்கிழமை வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் திங்கக்கிழமை இந்த வரக்கூடிய ஆகஸ்டுடைய 26 ஆவணியுடைய 10ஆம் நாள் சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு இந்த நாளில் கேட்குறீங்களா? கிருஷ்ண கோகுல அஷ்டமியானது வருதுங்க. கோகுல அஷ்டமியை முன்னிட்டு இந்த நாளில் பண்ண வேண்டிய ஒரு சில முக்கியமான வழிபாட்டு முறைகளை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒவ்வொருவருடைய வீட்லேயும் கிருஷ்ணர் தவழ்வதற்கு இந்த ஒரு விஷயங்களை செய்தாகணும். கிருஷ்ணர் தவழக்கூடிய வீட்டில் செல்வத்துக்கு வந்து எந்த ஒரு குறையும் இருக்காது. வீடு முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்வம் நிறைந்திருக்கும். கிருஷ்ணருடைய பாதம் வீட்டுக்குள்ளே பட்டாலே கிருஷ்ணருடைய அருள் வந்து நிறைந்து இருக்கும். பெருமாள் எடுத்த அவதாரங்களில் குழந்தை அவதாரமாக எடுத்தது தான் கிருஷ்ண அவதாரம். இந்த அவதாரம் ரொம்ப முக்கியமான அவதாரமாக கருதப்படுது. இந்த அவதாரத்துடைய நோக்கமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய அரக்கர்களை அழிப்பதற்காகவும் மக்கள் நம்ம நல்வழியில் வாழ்வதற்காகவும் இந்த அவதாரத்தை எடுத்தார். இந்த அவதாரத்தை போற்றக்கூடிய விதமாக வரக்கூடிய இந்த நாளில் வந்து நாம் ஒரு சில விஷயங்களை செய்யணும். அந்த ஒரு சில விஷயங்களை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ வந்து பார்த்துட்ருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நாளுடைய முழு சிறப்பையும் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. அதாவது இந்த நாளில் என்ன செய்யணுமோ அதை செய்து பயன்பெறுங்க. புத்திர பாக்கியம் பெற ஸ்ரீ சந்தன கோபாலனை இந்த நாளில் வணங்குறதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். புத்திர பாக்கியங்கிறது தான் இருக்கிறதுல மெயினான பாக்கியம். நமக்கு எவ்வளவு செல்வ செழிப்பு இருந்தாலும் புத்திர பாக்கியங்கிற ஒரு செழிப்பு இருந்தால் தான் வாழ்க்கை முழுமையடையும். அந்த முழுமையான புத்திர பாக்கியம் பெற கோகுல அஷ்டமி வரக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு ஸ்ரீ சந்தன கோபாலனை வணங்கணும். அதாவது கண்ணனை தான் வணங்கணும். அவரை எப்படி வணங்கணுங்கிற முறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க வீடியோவை பார்த்து குழந்தை பெறுவதற்கு இந்த வழிபாடை செய்யுங்க. அதாவது 26/8/2024 திங்கட்கிழமை கோகுலாஷ்டமி எனக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி திருவிழாவானது வருது. ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்த மதுரா நகரில் இந்த விழா பயங்கரமாக கொண்டாடப்படும். ஆவணி மாத சுக்லபட்ச அஷ்டமியும் அத்தனை புண்ணிய நிறைந்த நன்னாளாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்தது இந்த நாளில் தான். அவர் அவதரித்த திருநாளான இந்த நாள் அனைத்து இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொண்டாடப்படும். இந்த தினத்தை மகா ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி என்று கொண்டாடப்படுது. இன்றளவோ தன் தங்கைக்கு பிறக்கக்கூடிய 8வது குழந்தையால் தான் தன் உயிருக்கு ஆபத்து என்பதை அறிந்து பதறினான் கம்சன். முதல் கட்டமாக தங்கை தேவகியையும் அவளுடைய கணவர் வாசுதேவரையும் சிறையில் அடைத்து கண்கொத்தி பாம்பாக பார்த்து வந்தான். 8வது குழந்தைதான் நமக்கு வில்லன் என்பதிலும் பிறந்த ஒவ்வொரு குழந்தையும் கொன்றான். பதறி போனார்கள் தம்பதியர். 7வது குழந்தை பலராமர் தேவகியில் வயிற்றில் கருவாகி இருந்தார். அப்போது ஸ்ரீ மகாவிஷ்ணு என்ன செய்தார் தெரியுமா? மாயா தேவியை, அதாவது துர்கா தேவியை அழைத்தார். பலராமருடைய கருவை கோகுலத்தில் உள்ள நந்தகோபாரருடைய மனைவியாரில் உருவாகக்கூடிய ரோகிணியின் கர்ப்பப்பைக்குள் வைக்கும்படி அருளினார். இது தவிர மாயாதேவியை நந்தகோபாரருடைய மற்றொரு மனைவியான யசோதையின் வயிற்றில் கருவாக வளரும்படி பயணித்தார். அதாவது இந்த மாதிரி மாற்றி வைத்தார். எட்டாவதாக கிருஷ்ண பகவான் தேவகியின் வயிற்றில் வளர்ந்தார். ஆவணி மாத சுக்லபட்ச அஷ்டமியில் கிருஷ்ணர் அவதரித்தார். தாயும் தந்தையும் மகிழ்ந்து கொண்டாடினார்கள். அப்போது குழந்தையானது ஸ்ரீ மகாவிஷ்ணுவாக விஸ்வரூபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எடுத்து காட்சி தர வியந்து போனார்கள். இது வரம், ஏற்கனவே வாங்கி வந்த வரம். இது நிகழ்ந்த நன்னாள் தான் ஆவணி சுக்லபட்ச அஷ்டமி திருநாள். கிருஷ்ண ஜெயந்தி எனக்கூடிய புனித நன்னாள் இதனால தான் வந்தது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீட்டு வாசல்ல இருந்து வீட்டு பூஜாரை வரைக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை குழந்தையாகவே பாவித்து நாம் வரவேற்று பூஜிப்பது தான் இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பூஜை வழக்கம். அநேக சமயங்களில் கோகுலாஷ்டமி ஆவணி மாத சுக்லபட்ச அஷ்டமியில் ரோகிணி நட்சத்திரத்தோடு இணைந்து நிகழும். இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி தினத்தை வைஷ்ணவர்கள் ரோகிணி நட்சத்திர அடிப்படையில், வைஷ்ணவர் இல்லாதோர் அஷ்டமியை அடிப்படையாக கொண்டும் அனுஷ்டிப்பாங்க. சில சமயங்களில் ஸ்மர்தர்கள் அஷ்டம திதியில் வைஷ்ணவர்களுக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் தனித்தனியாக நிகழ்வது உண்டு. இந்த முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை அஷ்டமி ரோகிணியும் இணைந்து வருது. ஸோ அதனால் திங்கக்கிழமை இரண்டு இதுவுமே இணைந்து வர்றதுனால கோகுலாஷ்டமி தினமாக பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த நாள் கோகுலாஷ்டமி என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். இந்த கோகுலாஷ்டமி தினத்தில் அரிசி மாவில் மாக்கோலமிட்டு கிருஷ்ணர் பாதம் வரைந்து குதூகலிக்க வேண்டும் நம்ம வீட்டில்.
மாலை வரை விரதம் இருக்கிறவங்க விரதம் இருக்கலாம். அதன் பிறகு கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்த உப்பு சீடை, வெள்ளை சீடை, தேன் குழல், தட்டை, அதிரசம், கைமுறுக்கு, ஆப்பம், வெண்ணெய், அவுளு, பால், கற்கண்டு முதலான பட்சணங்களை நெய்வேத்தியம் செய்து பூஜை பண்ணணும். ஸோ அப்படி பூஜை பண்ணும்போது கிருஷ்ணருடைய மனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குளிரும். ஸ்ரீ கிருஷ்ணர் போன்ற தெய்வ திரு அவதாரங்கள் எல்லாம் நவ கொள்கள் எல்லாம் அப்பாற்பட்டவர்கள். எனவே தெய்வங்களுக்கு ஜாதகம் உண்டா இல்லையா என்ற ஆராய்ச்சியை விடுத்து ஸ்ரீ கிருஷ்ணருடைய அவதார குறிப்புகளை கொண்டு நம் முன்னோர்கள் நமக்கு அளித்த ஜாதகத்தை இந்த கோகுலாஷ்டமி தினத்தில் நினைவு கூர்வது நமக்கு நன்மை பயக்கும். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ரிஷப லக்னம், ரிஷபராசி, சந்திரன் உச்ச லக்னமோ ராசியோ ஒன்றாக அமைந்ததால் ஜடஜன்ம ராசி என்பார்கள். ஜடஜன்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ரிஷபத்தை லக்னமாகவே ராசியாகவே கொண்டவர்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். ஸ்ரீ கிருஷ்ணர் கோபியர்களிடம் செய்யக்கூடிய பிடிவாதமும் வெண்ணெய் திருடி தின்பதில் இருக்கக்கூடிய பிடிவாதமும் நாம் அறிந்தது தானே. மேலும் கிருஷ்ணர் எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதை முடிக்காம விடமாட்டார். அதுதான் கிருஷ்ணருடைய பவரு. லக்னோ ராசி இரண்டையுமே சனீஸ்வர பகவான் சமசப்தமமாக பார்க்கறதுனால கருமை நிறம் கொண்டவராக விளங்குறாரு. மாடு கன்றுகளை குறிக்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் சந்திரன் உச்சமானதனால் கோபாலனாகவும் விளங்கினாரு. சந்திரன் லக்கணத்துல உச்சம். ஆனால் பரதேச கிரகமான கேதுவின் திரிகோண பார்வையால் பெற்ற அன்னையை பிரிந்து வேறொரு இடத்தில் வளர்க்க நேர்ந்தது. இருந்தாலும் சந்திரன் உச்சமாக சுக்கிரனுடைய வீட்டில் நிற்க ராகுவுடன் சேர்ந்து மத்ருகாரகனுடைய வீட்டில் பரிவர்த்தனையாகி சுக்கிரன் பரிவர்த்தனையாகி நிற்க கோகுலத்தில் வந்து அனைத்து பெண்களும் தான் குழந்தையாகவே ஸ்ரீ கிருஷ்ணரை எண்ணினர். ஜாதகத்தில் புதன் கேது சேர்க்கையினால காதல் தொடர்புகள் கூறும். ஸோ கிருஷ்ணர் ஜாதகத்தில் கேது தனது 9ஆம் பார்வையால் புதனை பார்க்கறது உச்சம் பெற்ற புதனோட காரணத்தினால ராதாகிருஷ்ணருடைய காதல் லீலைகளுக்கு காரணமானது. இப்படி கிருஷ்ணருடைய எல்லா விஷயங்களுக்கும் ஜாதக தொடர்புடையது. அப்புறம் லக்னத்திற்கு 2 மற்றும் 5ஆம் அதிகள் காலபுருஷனுக்கு வயிற்றை குறிக்கக்கூடிய கண்ணில உச்சமாகிறதுனால கோபிக சந்திரிகள் இவர் மீது காதலாக இருந்தனர். வெண்ணெய் மற்றும் நொறுக்கு தீனிகள் தின்பதற்கு இதுவே காரணமாயிற்று. 7 மற்றும் 12ஆம் வீட்டதிபதி நீச்சமாகி 6ஆம் வீட்டதிபதியோடு சேர்ந்து நிற்க சத்யபாமா ருக்மணி என இருவரை மணந்து கொண்டிருந்தார். மேலும் எல்லா மறைமுக எதிரிகளையும் வதம் செய்து அளித்தார். சனியும் கேதுவும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்வதால் சந்நியாச யோகத்தில் எதிலும் பற்றற்ற கர்மயோகியாக விளங்கினார். காலபுருஷனுக்கு 8ஆம் இடமான விருச்சகத்தில் சனீஸ்வரன் நின்று சந்திரனை சமசப்தமமாக பார்த்து சனி சந்திர சேர்க்கை பெற்றதால் அரசியல்ல சிறந்து விளங்கினார். இப்படி இவருடைய சிறப்பை சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வளவு சிறப்பு இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ கிருஷ்ணரை அவருடைய பிறந்த தினமாக கருதப்படக்கூடிய வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை பாதை போட்டு அவருக்கு உகந்த தின்பண்டங்களை வைத்து வழிபாடு செய்யுங்க.
குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கண்ணன் அடுத்த வருடத்தில் தவழ்ந்து வருவார். அந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். நம்பிக்கையோட இந்த நாளில் வந்து கிருஷ்ணரை வழிபாடு செய்யுங்க. கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு கிருஷ்ண ஜெயந்தியில் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது நிறைய நம்ம சேனலில் வீடியோ போடுவேன். அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியுடைய அவதாரம் நிகழ்ந்ததை மெயினாக வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். இதை நீங்கள் கேட்டதே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக கிருஷ்ணர் எடுத்த அவதாரங்களை பற்றி தெரிஞ்சு கிருஷ்ணருடைய மகிமைகளை வந்து பார்க்கட்டும் இந்த வீடியோவில். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.